தலைவன் லட்சம் பேர் இருக்கலாம் லெட்டர் பேடை வச்சுக்கிட்டு. அந்த இயக்கத்தை வழி நடத்தக்கூடிய தலைவனுக்கு நல்ல எண்ணங்களும் நல்ல தொலைநோக்கு சிந்தனையும் நல்ல ஆற்றல் மிகு செயல் வீரருமான ஒரு தலைவன் கிடைக்கணும். அந்த தலைவன் தான் வெள்ளாளர் முன்னேற்ற கழகத்துடைய மாநில தலைவர் அண்ணா சரவணன் அவர்கள். அண்ணன் சுபிராஜன் அண்ணன் எப்படி ஒரு மில்லு கூலி தொழிலாளியை மாவட்ட செயலர் ஆக்கினாரோ அதே மாதிரி தான் ஒரு சாதாரண கூலி தொழிலாளியான எங்களை போன்ற இளைஞர்களை இன்னைக்கு நானூறு கிலோமீட்டருக்கு அந்தனை வந்து இன்றைக்கு ராஜபாளையத்தில் ஒரு பொதுக்கூட்டத்தில் எழுச்சி உரை ஆற்ற எங்களை அழைச்சிருக்காருன்னா அவரோட பெருந்தன்மையும் இந்த சமுதாய வளர்ச்சியையும் இதுலேருந்து இந்த இளைஞர்கள்லாம் உத்து கவனிக்கணும். இளைஞர்கள்லாம் ஒரு தவறான கண்ணோட்டத்தில் இருக்கீங்க. ஏதோ ஐயா வஉசி வாழ்க, பந்தல் ராஜான வாழ்க, MNBRAJA வாழ்க, அண்ணா சரவணா வாழ்கன்னு சொன்னா இந்த சமுதாயம் வாழ்ந்துருமா? சிந்திச்சு பார்க்க வேண்டாமா? இன்னும் எத்தனை காலத்துக்கு காரில் தொங்கிக்கிட்டு நம்ம ரோட்டில் கத்திக்கிட்டு கொடியை பப்ளிக்ல டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டு இருப்போம். நல்ல இளைஞர்கள் உங்க கையில தான் இருக்கு. இந்த சமுதாயம் எண்பத்தஞ்சு தொகுதியில பெரும்பான்மையா வாழ்ந்து கொண்டிருக்கிற சமுதாயம். இன்றைக்கு வேற எந்த சமூகமும் ஓட்டு போடாம எண்பத்தஞ்சு சமூகம் எண்பத்தஞ்சு தொகுதியில எண்பத்தஞ்சு சட்டமன்ற தொகுதி வேட்பாளர்களை உருவாக்கக்கூடிய இந்த வெள்ளாளர் சமூகம் இன்னைக்கு நாதியத்து ஊர் உலகத்துல வெட்டுப்பட்டு படுகொலை செய்யப்பட்டுக்கிட்டு இருக்கு. இதை கண்டிச்சு தமிழ்நாடு முழுக்க வெள்ளாளர் முன்னேற்ற கழகம் போராட்டம் ஆர்ப்பாட்டம் நடத்துறதுனா பந்தல் ராஜாவை MNBRAJA அண்ணா சரவணனை தீவிரவாதி மாதிரி பார்க்கலாம். MNBRAJA பந்தல் ராஜா போராட்டத்துக்கு களத்துக்கு வந்தா குற்றவாளியை கைது பண்ண முடியாம காவல்துறை எங்க ரெண்டு பேரும் தான் முதல் கைது பண்ணுது. சிறைச்சாலைக்கும் கைதுக்கும் அஞ்சியவர்கள் நாங்க கிடையாது. எந்த இடத்திலையும் யாரை வேணாலும் சந்திக்க துணிச்சலோட சந்திக்கக்கூடிய ஆற்றல் மிகு செயல் வீரரா எங்க அண்ணன் அண்ணா சரவணன் எங்களை உருவாக்கி இருக்காரு. சிறைச்சாலையில ஜெயில்னு ஒண்ணு இருந்தா அதுக்கு பெயில்னு ஒண்ணு இருக்கு. அந்த ஜெயிலையும் பார்க்கிற நாங்க பெயிலையும் பார்ப்போம். எங்களுக்கு அரசியல் யாரும் கற்றுக் கொடுக்க வேணாம். எங்களை வச்சுதான் அரசியல் நிறைய பேர் செஞ்சுக்கிட்டு இருக்கான். அவன்லாம் சில தப்பு கணக்கை போட்டுக்கிட்டு இருக்கான். என்னன்னா இந்த பிள்ளை மாறு பிள்ளை மாறினா பிள்ளை மாறலாம் ஒன்றும் கிடையாது. முதல்ல உங்களை நீங்க தாழ்த்திக்கிறத விடுங்க. எங்க போனாலும் பிள்ளை மாறு பிள்ளை மாறு என்ன பிள்ளை மாறு? முதல் வெள்ளாள வேளாளர்னு சொல்ல கத்துங்க. பிள்ளை மாறினா என்ன பிள்ளை மாறு என்னமா சொல்லிட்டு இருக்கான். நீங்களாம் பிள்ளை மாறு எங்க போனாலும் நீங்க யாரு? நான் பிள்ளை மாறு. என்ன பிள்ளை மாறு வழக்கமாறுன்ட்டு ஏன் என்ன பிள்ளை மாறு? யோ, இந்த நாட்டுக்கே சோறு போட்ட ஜாதியா வேளாள? இந்த நாட்டுக்கே சோறு போட்ட ஜாதி வேளாள சொல்லு. இன்னைக்கு எந்த நிலைக்கு நம்ம போயிட்டு இருக்கோம்? விருதுநகர்ல ஒரு அகமுடையார் தேவர் பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி மன்னார்குடியில பேசினாரு. தம்பி, உங்க வேளாளர் சமூகம் மிகப்பெரிய ஆற்றல் மிகு சமூகம். ஆனா உங்க ஆள் ஒரு தப்பான கணக்கு போட்டுட்டு இருக்கு தம்பி. எனக்கு விருதுநகர் மாவட்டம் தான். என்னன்னா இழந்துட்டீங்க நிறைய, ஆனா எல்லாமே இருக்கிற மாதிரி மெத்தையில படுத்திருக்க மாதிரி ராஜ யோகத்துல படுத்துட்டு கிடக்குறீங்க. எதுவுமே நம்மகிட்ட இல்ல, நம்மகிட்ட கையை விட்டு எல்லாம் போய்கிட்டு இருக்கு. இதை மீட்டு எடுக்கக்கூடியது யாரு? இன்றைக்கு இருக்கிற இளைய சமுதாயம், இந்த இளைஞர்களுடைய எழுச்சி. உங்களை தண்ணி போட்டு MNBRAJA வாழ்கெல்லாம் நான் கத்த கூப்பிட மாட்டேன். சமுதாயத்தை ஒருத்த படுகொலை தொடர்ந்து வெள்ளாள முன்னேற்ற கழகம் போராட்டத்தை செஞ்சுட்டு இருக்கு. நல்லா ஒண்ணே ஒன்று சிந்திச்சுங்க. நீடாமங்கலத்துல ஒரு தொழில வளர்ச்சி அடையக்கூடிய அப்பு என்கிற அறிகுரன் கூலிப்படைகளால் படுகொலை செய்யப்பட்டான். எதனால படுகொலை செய்யப்பட்டான்? ஒரு வெள்ளாள முண்டி வர்றத ஜீரணிக்க முடியாத வேற்று சமூகம் படுகொலை செஞ்சது. திருத்துறைப்பூண்டியில ஒரு எழுச்சி மிக இருபத்தி ஒன்பது வயசு இளைஞர் அருண் என்பவர் படுகொலை செய்யப்பட்டார். எதனால? தொழில மிகப்பெரிய வளர்ச்சி அடைஞ்சாரு, அதுக்காக திட்டமிட்டு படுகொலை செய்யப்பட்டாரு. சோழங்கநல்லூர்ல சிவகுமார் படுகொலை செய்யப்பட்டாரு. எதனால செய்யப்பட்டாரு? வெள்ளாளருடைய அரசியலும் தொழில் வளர்ச்சியை முண்டி வர்றப்ப திட்டம் போட்டு படுகொலை செஞ்சிட்டு இருக்கு. அதுக்கு என்ன பண்ணணும்? இந்த இளைஞர்கள்லாம் சும்மா ஏதோ வஉசி வாழ்க வஉசி வாழ்கன்னு கத்தாம முதல் வெள்ளாளர் வாழ்கன்னு கத்தகைங்க. வெள்ளாளர் வாழ்கன்னாதான் இந்த நாட்டை வெள்ளாள ஆள முடியும். அதை விட்டுட்டு செத்து போன வஉசி எப்படி வாழ்வாரு? ஐயா வஉசியோட புகழ் வாழ்கன்னு சொல்லி வெள்ளாளன் தான் வாழணும், வெள்ளாளன் தான் இந்த நாட்டை ஆளணும். ஆள வேண்டிய நம்ம கொத்தடிமை மாதிரி இன்னைக்கு அடிபணிஞ்சு கிடக்கிறோம். கொத்தடிமையா இருக்க வேண்டியவளா இந்த நாட்டை ஆள துடிச்சுக்கிட்டு இருக்கான். நேற்று வந்த திரைப்பட நடிகர்லாம் இந்த நாட்டுல முதலமைச்சருங்கிறான். ஆனா இந்த நாட்டுல பல பல முதலமைச்சரை உருவாக்குன இந்த வேளாளர் சமூகம் இன்னைக்கு ஒரு நகர செயலாளர் ஆக முடியாம ஒரு தகுதி இல்லாத நாய்கிட்டலாம் பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்குடா, பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்கு. நல்லா தெரிஞ்சுப்பா. இன்னைக்கு விருதுநகர்ல எத்தனை வேளாளர் அரசியல் பதவியில இருக்கா? இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில எத்தனை மாவட்ட செயலாளர் வேளாளர் இருக்கா? சிந்திக்க வேணாமா? எதை பத்தி சிந்திக்கிறீங்க? இன்றைக்கு இளைஞர்களோட நிலைப்பாடு என்ன? ஏதோ தண்ணி அடிச்சுட்டு கூட்டத்துல கத்திட்டு போயிட்டோம்னா நம்ம அரசியல ஜெயிச்சிட்டோமா? அது கிடையாது. நம்ம வீட்டு பெண்ணை தொட்டா ரோட்ல விட்டு அவனை வெட்டுறா. நம்ம வீட்டு பெண்ணை சீண்டி பார்த்தானா எவனா இருக்கட்டும்டா வேட்டிய உரி விடுறா. ஏய், வெள்ளாளனை பத்தாண்டுக்கு முன்னாடி வெள்ளாளனை வெட்டினாவோ வெள்ளாளனை அடிச்சாவோ எந்த இயக்கமும் கேட்காதடா. இன்னைக்கு வெள்ளாளனை சீண்டுன்னு நினைச்சா அவன் குடும்பத்துல பதினாறு நாள் புள்ள கூட உயிரோட இருக்காதுடா. அப்பேற்பட்ட இயக்கம் தான் இந்த வெள்ளாளர் முன்னேற்ற கழகம். வெள்ளாளர் முன்னேற்ற கழகம்னா ஏதோ பூரி சட்டை சுட்டுட்டு இருக்க இயக்கம் நினைச்சுக்கிட்டீங்களா? மிகப்பெரிய ஒரு ராஜ தந்திரம் உள்ள தலைவன் அண்ணா சரவணனை வச்சு ராஜ தந்திரத்தோட இந்த இயக்கம் நடந்துகிட்டு இருக்கு. தமிழ்நாட்டில் நூத்தி முப்பத்தஞ்சு சிறைச்சாலையில இன்னைக்கு இருக்கக்கூடியவன் தான் அதிகமான குற்ற வழக்கில் இருக்கக்கூடியது வெள்ளாளன் தான்டா. என்னமா வெள்ளாளனை கண்டா பிள்ளைமார் பயந்தாங்குழி, பிள்ளைமார் பயப்படுவான், பிள்ளைமார் சண்டை உமுக்கு போக மாட்டானா? இல்லை, நீங்களே சொல்லிக்கிட்டு நீங்களே கதை எழுதி நீங்களே கதவசனம் எழுதிட்டா நாங்கெல்லாம் யாருடா? இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய உயராதிய உயரான ரவுடி பட்டியல் யாருன்னு தெரியுமா? இன்னைக்கு வெள்ளாள சமூகத்தோட சேர்ந்தவரா. இன்னைக்கு வெள்ளாளனை யாரெல்லாம் இன்னைக்கு சீண்டி பார்க்குறான், வெள்ளாளரை எவ்வளவு கொச்சப்படுத்தி பார்க்குறான். நீங்க பிற கட்சிக்கு உழைக்கிறதோட உங்க சொந்த ரத்தத்துக்கு உழைக்கும் போத கத்துங்க. அண்ணா புதியராஜன் சொன்னாரு, நான் திமுக இருந்தேன், அண்ணன் திமுக ஸ்டேட்டஸ் வைக்காம இருக்க மாட்டாரு, நான் சிரிச்சுக்கிட்டே இருப்பேன். ஆனா இன்னைக்கு ஒரு காலகட்டத்தில் உணர்ந்து இன்னைக்கு வெள்ளாளனை கொத்தடிமையா வச்சுக்கிட்டு வெள்ளாளனுக்கு பதவி வழங்காம இன்னைக்கு கொத்தடிமையா வச்சிருந்ததை உணர்ந்துக்கிட்டு சொந்த ரத்தத்தை உழைக்கணும். எனக்கெல்லாம் பல பேர் சொல்லியிருக்காங்க, பொலிரோ வாங்கி தரேன் வாங்க எங்க கட்சியில இருங்கன்னு. நான் சொன்னேன், என் பொலிரோல வந்து உன்னிட்ட கூடு கும்பிடு பண்ணிட்டு அரசியல் பண்றதோட ஆயிரத்தி ஐநூறு ரூபா சைக்கிள்ல நானூறு கிலோமீட்டர் வந்து என்னோட வெள்ளாள சமூகத்துடைய வரலாற்றை இன்னைக்கு உச்சரித்து தமிழ்நாடு முழுக்க இன்னைக்கு என்னோட இளைஞர்களை தயார்படுத்துற நிலைக்கு நாங்கள் வந்திருக்கோம்டா. அதனால எங்களுக்கு காரு பதவியெல்லாம் முக்கியம் கிடையாது. செத்தாலும் வெள்ளாளர் முன்னேற்ற கழகம் இந்த ரத்தத்தோட தாண்டா சாவோம் நாங்க. எங்களுக்கு காரு பணமெல்லாம் முக்கியம் கிடையாது, அரசியல்ல பதவி முக்கியம் கிடையாது. இன்னைக்கு நாம் தமிழர் இருக்கக்கூடிய சில என்னோட உறவினர்லாம் சொல்லுவாங்க, அண்ணன் வேலுப்பிள்ளை பிரபாகரனுக்காக அந்த நாம் தமிழர் இயக்கத்திலே இருக்கிறேன் என்று. தம்பி, நான் கேட்கிற உன்னே ஒண்ணுதான் உங்கள்கிட்ட தெளிவாக கேட்கிறேன். நாம் தமிழர் கட்சியுடைய ஒருங்கிணைப்பாளர் உங்க அண்ணன் தொம்பி சீமானே வேலுப்பிள்ளை பிரபாகரன் உடன் பிறந்த அண்ணன் மகனே தகாத கெட்ட வார்த்தையில பேசணும்டா, இல்ல உங்க ரத்தம் கொதிக்கலையாடா? ஏண்டா வெள்ளாளனை கொச்சப்படுத்தி இந்த வேலுப்பிள்ளை பிரபாகரனை வச்சு அரசியல் பண்ணி வெளிநாட்டு பணங்களை பலாயிரம் கோடி நீ வாங்கி தின்ன நாயி இன்னைக்கு பிரபாகரனுடைய அண்ணன் மகனை கொச்சப்படுத்தி பொது வழி மீடியாக்கள்ல பேசுறான். அதுக்கு கைத்தட்டியாடா வெள்ளாளனே, ஒரு ரத்தம் கொதிக்கலையா? எந்த மந்த நிலையிலே நீ வாழ்ந்துகிட்டு இருக்க? நீ உணர்ந்து பார்க்க வேண்டாமா? இன்றைக்கு இந்த வெள்ளாளர் முன்னேற்ற கழகம் எதற்காக இன்றைக்கு பொதுவெளி திறந்த வழியிலே பொதுக்கூட்டம் நடத்திக்கிட்டு இருக்கு? அண்ணா சரவணனும் பந்தல் ராஜா அவர்களும் MNBRAJA அவர்களும் எம்எல்ஏ சீட்டு வாங்குறதுக்காகயா? எதுக்காக பந்தல் ராஜா கம்யூனிஸ்ட் அலுவலகத்தை சூறையாடி சிறைச்சாலை சென்றாரு? பந்தல் ராஜா அக்கா தங்கச்சிக்கா பிரச்சனை? இந்த வெள்ளாள சமூகத்தை பெண்ணை வலுக்கட்டாயமான கொலை மிரட்டல் விட்டு ஒரு கட்சி அடைக்கலம் கொடுக்குது. அதை தட்டி கேட்கக்கூடிய இந்த சமுதாயத்தினுடைய மாநில இளைஞரணி செயலாளர் ஆற்றல் மிகு செயல் வீரர் பந்தல் ராஜாவை போய் தட்டி கேட்கிறாரு. அதுக்கு பந்தல் ராஜா ரவுடியா?
ஒரு காவல்துறை வழக்கு போடுது, ஒரு உண்மையான கூலிப்படை மேல வழக்கு போட்டா அதுல ஒரு நியாயம் உண்டு, ஒரு ரவுடி மேல வழக்கு போட்டா அதுல ஒரு நியாயம் உண்டு. சமூகத்துடைய போராளி பந்தல்ராஜா மீது நீ வழக்கு போட்டினா அப்போ உன்னோட காழ்ப்புணர்ச்சி எந்த அளவுல இருக்கு? நீ எந்த அரசியல் சொல்லி வழக்கு பதிகிற? எத்தனை நாளைக்கு பந்தல்ராஜா மீதும் MNBRAJA மீதும் அண்ணா சரவணன் மீதும் நீ வழக்கு பதிவ? தமிழ்நாட்டில் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில வெள்ளாளர் முன்னேற்ற கழகம் நினைச்சா ஒரு பஸ் ஓடிக்குமா? நான் கேட்கிறேன். இல்ல, உன்னோட பொய் வழக்குக்கும் உன்னோட பொய்யான ஒரு முடக்க ஒரு இளைஞரை முடக்கிறதுக்கும் எத்தனை பொய் வழக்க போடுவீங்க? என்ன பந்தல்ராஜா, MNBRAJA, அண்ணா சரவணன் அவர்களா எதுவும் சாராயம் வித்தாங்களா? இல்ல கஞ்சா வித்தாங்களா? கஞ்சா வித்தவெல்லாம் மா கம்பீரமா மா நல்லா செயலா இருக்கான். சாராயம் விற்கிற சாராய வியாபாரி நல்லா இருக்கான். கூலிக்கு கொலை பண்றவன் நல்லா இருக்கான். இந்த சாதியோட கட்டமைப்பையும் இந்த சாதி இளைஞர்களையும் வழிநடத்தக்கூடிய இளைஞர் மீது ஒன்றன் வழக்கை நீங்க பொழுதுனிக்க போட்டுட்டே இருந்தீங்கன்னா இந்த காவல்துறை எதை நோக்கி வெள்ளாளர் சமூகத்தை அடக்குதுன்னு தெரியலையே. இந்த இளைஞர்களை மது அருந்தாதீங்க, இளைஞர்களை நல்ல வழிக்கு கொண்டு வாங்கன்னு சொல்லி திறந்த வழி பொதுக்கூட்டத்தில் எங்க வீட்டு பெண்களுக்கு காதல் திருமணம் செய்யாதீங்க, பெத்த தாய் தந்தையோட பேச்சை கேளுங்க, நீங்க நல்ல வழிக்கு நல்லா படிங்க, உங்களுக்கான நல்ல அறிவுரைகளை நாங்கள் வழங்க வர்றோம் அப்படின்னு சொல்லி பொதுக்கூட்டத்துக்கு பர்மிஷன் கேட்டா எங்க மீது அடக்குமுறையை கொண்டாடுறீங்களே. நாங்க பொது மேடையில தமிழ்நாட்டில் எந்த ஒரு சமூகத்தையாச்சும் இழிவுபடுத்தி பேசியிருக்கோமா? தமிழ்நாட்டில் ஒவ்வொரு சமூகமும் ஒவ்வொரு சமூகத்தை எதிர்த்து அரசியல் பண்ணோம். ஆனா இன்னைக்கு தமிழ்நாட்டில் எல்லா சமூகத்துக்கும் ஒரு ஐம்பது ஆண்டு காலமாக அறுபது ஆண்டு காலமாக இன்றைக்கு நண்பராக இருக்கக்கூடிய ஒரே சமூகம் இந்த வெள்ளாளர் சமூகம் தான். வெள்ளாளர் சமூகத்துக்கு எதிரே ஒரு சமூகத்தை சொல்ல கை நீட்டி சொல்ல முடியுமா? இல்ல இந்த வெள்ளாளர் சமூகம் வேற சமூகத்தை எங்கேயாச்சும் இழிவுபடுத்தி பேசியிருக்கா? இல்ல எந்த தலைவர்களாவது கொச்சப்படுத்தி பேசியிருக்கா? இந்த வெள்ளாளர் சமூகத்தை அடக்குமுறையை கையாளக்கூடிய தலைவர்கள் மீதும் இந்த வெள்ளாளர் சமூகத்தை ஒடுக்க வேண்டும் என்கிற சில அயோக்கிய நாய்களுக்கும் இந்த வெள்ளாளர் சமூக பெண்கள் மீது கை வைக்கக்கூடிய நாதாரி நாய்களையும் ஒருபோது வெள்ளாளர் முன்னேற்ற கழகம் அண்டு கண்டு அஞ்சாது. இப்பயும் சொல்றதா, என் இளைஞர்கள் மீது எங்களுடைய வெள்ளாளர் சமூகத்தை மீது நீங்க ஏதோ சீண்டி பார்த்து போடலாம், இங்க யார் இயக்கங்கள் இருக்கா அப்படின்னு நினைச்சு ஒரு தப்பு கணக்கு போட்டுட்டு இங்க ஏதோ வஉசி பேரவை பிள்ளைமார் சங்கம் அப்படின்னு லெட்டர் பேரை வச்சுக்கிட்டு உட்கார்ந்துருக்க இயக்கமெல்லாம் வெள்ளாளர் முன்னேற்ற கழகம் கிடையாது. வெள்ளாளர் முன்னேற்ற கழகம் ஒரு இராணுவ கட்டுப்பாட்டோட இயக்கக்கூடிய ஒரு இயக்கம். இந்த இயக்கத்துல நீங்க நினைக்கிற மாதிரிலாம் கிடையாது. வேலுப்பிள்ளை பிரபாகரன் அவர்கள் எந்த ஆயத்தை ஏந்தி ஒரு பயிற்சி கொடுத்தாரோ அதை விட தாண்டிய எங்களோட இளைஞர்களை நாங்கள் வழிநடத்தி கொண்டு போய்கிட்டு இருக்கோம். தேவையில்லாம வெள்ளாளர்களை சீண்டனா அப்படிங்கிற ஒரு தப்பு கணக்கெல்லாம் நீங்க பண்ணுனீங்கன்னா இதோட விளைவுகளை சந்திக்கிறதுக்கு நீங்க தாங்க மாட்டீங்க. வெள்ளாளர் இளைஞர்களுக்கும் உங்க எல்லாருக்கும் என்னோட மிக அன்பான தாழ்மையான வேண்டுகோள் என்னன்னா, நல்ல குடும்பத்தை நல்ல அக்கறையோடு கவனிங்க, நல்லா படிங்க. உங்களுடைய குடும்பத்துக்கு ஒரு கஷ்டம்னா உடனடியாக அதை நல்ல எல்லா சொந்தங்களையும் அரவணைச்சு நீங்கள் எல்லாரையும் அரவணைச்சு நல்லது கெட்டதில் கலந்துங்க. நீங்கள் யாருமே இல்லை, நமக்கு யாரும் கேட்க மாட்டாங்க அப்படிங்கிற தப்பு கணக்கெல்லாம் போட வேண்டாம். உங்களுக்காக வெள்ளாளர் முன்னேற்ற கழகம் என்றைக்கே உறுதுணையாக இருக்கும். இப்போ சமீபத்தில் தஞ்சை மாவட்டம் கரம்பக்குடியில் நமது சமூக போராளி தம்பி சந்தோஷங்கிற ஒரு இளைஞர் மின்சார தாக்கி இறந்தாப்புல. ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடி தலைவர்கிட்ட சொன்னேன், தலைவர் அந்த குடும்பம் மின்சாரம் தாக்கி நம்மளோட கூட்டத்தில் சங்கத்தில் உறுப்பினராக இருந்தாப்புல அந்த இளைஞர் குடும்பத்துக்கு நம்ம ஏதாச்சும் பண்ணணும் அப்படின்னு. புதன்கிழமை காலை பதினோரு மணிக்கு சந்தோஷ் என்கிற இளைஞரோட தாயாருக்கு வெள்ளாளர் முன்னேற்ற கழக மாநில தலைவர் அண்ணா சரவணன் அவர்களும், இளைஞர்களின் எழுச்சி நாயகன் அண்ணன் பந்தல்ராஜா அவர்களும், MNBRAJA ஆகிய நானும், டெல்டா மாவட்ட பார்வையாளர் அண்ணன் பால்ராஜன் அவர்களும் தம்பி சந்தோஷ் குடும்பத்துக்கு ஒரு லட்சம் ரூபாய் வெள்ளாளர் முன்னேற்ற கழக சார்பாக வழங்க இருக்கிறோம். இதை போல தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய வெள்ளாளர் இளைஞர்களை கல்வி முன்னேற்ற முன்னேற்றத்துக்காகவும் நம்மளது மகளிர் அணி சுய உதவிக்குழுக்களை நல்ல எழுச்சியுடன் கொண்டு போவதற்காக நம் தலைவர் எடுத்துக்கொண்ட நிறைய முயற்சிகளுக்கு நீங்கள் அனைவரும் ஒத்துழைப்பு கொடுத்து வெள்ளாளர் முன்னேற்ற கழகத்தை இன்னும் தமிழ்நாடு முழுக்க வலுப்படுத்தி இளைஞர் வெள்ளாளர்கள் கையில தான் இந்த அரசியல் இருக்குது என்பதை நீங்களும் ஒரு குரலாக நின்று வெள்ளாளர் முன்னேற்ற கழகத்தை வலுப்படுத்த ஒரு வாய்ப்பினை தாருங்கள் என்று விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
சிறப்புரையாற்றிய எங்களது மாநில இளைஞரணி தலைவர் அண்ணன் MNBRAJA அவர்களுக்கு நன்றி. இதுவரை இடிமுழக்கத்தை தான் பார்த்தீர்கள். தற்போது ஒரு புயலே வீச உள்ளது. வெள்ளாளர் முன்னேற்ற கழகத்தின் மாநில இளைஞரணி செயலாளர் நெல்லை தந்த சிங்கம் மாவீரன் அண்ணன் பந்தல் ராஜா அவர்கள் உரையாற்ற உள்ளார்.